வணக்கங்க. இன்றைக்கி கழுநீர் தண்ணி கொடுத்துக்கலாம். நம்ம மாடி தோட்டத்துக்கு கொடுத்து ஒரு 10 நாளைக்கு பக்கமாக ஆச்சு. இப்போ பாருங்கள், இதில் வேப்பம் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு கலந்தது போன தடவை கொடுத்துட்டு ஒரு டப்பாவுக்கு பக்கமாக இருந்துச்சு. அதிலேயே கொண்டாந்து கொண்டாந்து கழுநீர் தண்ணி ஊற்றிட்டு இருந்தேன். ஒரு டப்பு நிறைய சேர்ந்துருச்சு. இப்போ இதில் ஒரு 3 ஜக்கு தண்ணி ஊற்றிருக்கேங்க. ஏற்கனவே ஃபஸ்ட்டு வந்து இந்த செடிங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டேன். பூக்கள் அறுவடை பண்ணல, கொடுத்து முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் அறுவடை பண்ணணுங்க. பாருங்கள், எல்லா செடிங்களுக்கும் இதுக்கெல்லாம் கொடுத்துட்டு அதுக்குமே கொடுத்துட்டு பூக்கள் பாருங்கள் எத்தனை பூத்துட்ருக்காங்க. எங்கள் ஏரியா இப்போ காலையில் 9 மணி ஆகுதுங்க. பவளமல்லி நைட்டே பூத்து கீழே போயிட்டாங்க, பொறிச்சு வச்சுருக்கு. இப்போ பேபி செம்பருத்தி கொடுத்துக்கலாம். இதுலேயும் பூக்கள் நிறைய இருக்காங்க. அடுத்தது பவளமல்லி கொடுத்துக்கலாங்க. இந்த புதினாவுக்கும் ஊற்றிக்கலாம். அப்புறம் காஷ்மீர் ரோஸ் இதுக்கும் ஊற்றிக்கலாம். இதில் என்னென்ன இருக்குன்னு ஏற்கனவே எல்லா வீடியோவிலும் நான் சொல்லிகிட்டே தான் இருக்கேன். கழுநீர் தண்ணி தான் இருக்குது. வீட்டில் வேஸ்ட்டாக போகிற கழுநீர் தண்ணி, அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி, வேஸ்ட்டாக போன மாவு, புளிச்ச மோர், தயிர், அப்புறம் கஞ்சி வடிக்கிற தண்ணி, இந்த மாதிரி வீட்டில் என்னென்ன வேஸ்ட்டாக போகுதோ அதுதான் கொடுப்பேன். இந்த உப்பு போட்டது, காரமாக இருக்கிறது, இந்த குழம்பு கிழம்பு இதெல்லாம் ஊற்ற மாட்டேன். வெறும் கழுநீர் தண்ணி மாத்திரம்தான் ஊற்றுவேன். கழுநீர் தண்ணிக்கு தான் இந்த அளவுக்கு மாடி தோட்டம் இருக்குது. 10 நாளைக்கு ஒருக்கா கொடுப்பேங்க. இன்னும் ஒரு பக்கம் இருக்குங்க. 1 2 3. இப்போ இதில் தண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். ஆனால் அவ்வளோதான், எல்லாத்துக்கும் கொடுத்து முடிச்சுட்டு இப்போ வந்து பூக்கள் அறுவடை பண்ணிக்கலாம். நிறைய பேர் பூ வரமாட்டேங்குதுன்னு சொல்கிறீங்க. இங்கே பாருங்கள், இன்னும் எவ்வளோ மிச்சம் இருக்குது. ஃபுல்லுமே வெறும் சோறு தான் இருக்குது. சாப்பாடு மிச்சமானாலும் கொண்டு வந்து நான் ஊற்றிடுவேன். நல்லா அப்படியே ஊறிக்கிட்டு இருந்துச்சுன்னா நல்லா புளிச்சு அது கரைச்சோம்னா தண்ணி மாதிரி ஆயிரும். அந்த தண்ணி வடிகட்டி கொடுப்பேன். இப்போ இவ்வளோ மிச்சம் இருக்குது. மறுபடியும் சேர்த்துறதெல்லாம் கொண்டாந்து இதிலேயே ஊற்றுவேன். இப்போ பூக்கள் அறுவடை பண்ணிக்கலாம். இப்போ கிட்டத்தட்ட 1 மணி நேரம் பக்கம் ஆயிடுச்சுங்க.
ஏதோ சொல்ல வந்தேன், அதுக்குள்ளே மாற்றிட்டனே. ஃபஸ்ட்டு ரோஸ் இதெல்லாம் அறுவடை பண்ணிவிட்டு கடைசியாக முல்லையும் ஜாதி முல்லையும் அறுவடை பண்ணலாம். செடி வச்சுட்டா தானே பூக்கள் வந்துடும் நினைக்கக்கூடாது. கொஞ்சம் சிரமப்பட்டு கொஞ்சம் வாரத்துக்கு 10 நாளைக்கு ஒருக்கா இந்த மாதிரி செஞ்சால் தான் வருவாங்க. செடி வச்சுட்டா அதுக்கு தேவையான சத்துக்கள் கொடுத்தா மாத்திரம்தான் பூக்கள் வருவோம். செடி வச்சதுக்கப்புறம் எந்த சத்துக்களும் கொடுக்காம அது அப்படியே தான் இருக்கும். மேலேயும் எந்திரிக்காது, அப்படியே பூக்களும் வராது, அப்படியே நிலத்தோடையே தான் இருக்கும். இந்த மாதிரி அதுக்கு சத்துக்கள், ஊட்டச்சத்து, டானிக்கு மாதிரி நாம் எப்படி பூஸ்ட்டு ஹார்லிக்ஸ் குடிக்கிறோம், அந்த மாதிரி இதுங்களுக்கு இந்த கழநீர் தண்ணி ஒரு ஊட்டச்சத்து. ஏதோ தெரிஞ்ச மாதிரி சொல்கிறேங்க, எனக்கெல்லாம் இங்கிலீஷ் தெரியாதுங்க, தசு புசுன்னு நல்லா சொல்ல தெரியாது. இதெல்லாம் நேற்று பூத்த பூ. அப்புறம் 15 நாளைக்கு ஒரு டைமு கழுநீர் தண்ணி கொடுங்க. அதுக்கப்புறம் ஒரு மாதம் 2 மாதத்துக்கு ஒரு டைமு என்ன கொடுக்குறீங்கன்னா, ஆட்டோட தொழு உரம் இருக்கா அது கொடுங்க. மாட்டோட தொழு உரம் இருந்தாலும் கொடுங்க. இதெல்லாம் பூ 2 நாள் ஆச்சுங்க பூத்து. நேற்று அறுவடை பண்ணவே இல்லையா, எல்லாம் உதிர்ந்து போகிறாங்க. அதனால் இதையெல்லாம் பறித்து விட்டுட்டா தான் மறுபடியும் வரும். இது வேஸ்ட்டு தான். இது அரைச்சி கூட மூஞ்சிக்கு போடலாம். நான் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணுறது இல்லைங்க. அந்த மாதிரி ஆட்டோட தொழு உரம், மாட்டோட தொழு உரம் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கொடுங்க. மண்புழு உரம் இருந்தாலும் கொடுங்க. ஒரு மாதம் 2 மாதத்துக்கு ஒரு டைமு முடிஞ்சால். அப்புறம் மெயினாக நான் வந்து காய்கறி கம்போஸ்ட் பண்ணுறதுனால எனக்கு 2 மாதத்துக்கு ஒருக்கா காய்கறி கம்போஸ்டிங் கொடுப்பேன். இதெல்லாம் பழைய பூ நல்லா உதிர்ந்து பாருங்க. ஒரே நாள் தாங்க காய்கறி கம்போஸ்டிங் கொடுப்பேன். அப்புறம் கழுநீர் தண்ணி கொடுப்பேன். இவ்வளோ தான். எருவெல்லாம் போட்டு கொக்கோ பிட்டு இருந்தால் போடுவேன், இல்லைனாக்கா எருவும் மண்ணும் வேப்பம் புண்ணாக்கு இதெல்லாம் கலந்து செடி வைப்பேன். அதுக்கப்புறம் என்ன சத்துக்கள் கொடுக்குற வேலை தான். என்னோடய வீடியோஸ் ஆரம்பத்துலேருந்து பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட எறும்பு இருக்குதுங்க, சில்லு எறும்பு.
இந்த செடிங்கெல்லாம் 5 வருஷமாகவே இருக்குதுங்க. ஐயம்மா கடிக்குதுங்க எறும்பு. இந்த முள்ளையும் மாற்றி வச்சுருக்கேன், அது மாற்றி வச்சுருக்கேன். அப்புறம் இந்த ஜாதி முல்லை வச்சு இப்போ ஒரு 6 மாதம் தான் ஆகுது. மற்ற செடிங்க எல்லாமே 4-5 வருஷம் ஆன செடிங்க நிறையா இருக்குது. 1 2 புதுசாக வச்சது இருக்குது. இந்த பேபி செம்பருத்தி 3 வருஷம் ஆச்சுங்க வச்சு, அதே டப்புள் தான் இருக்காங்க. சத்துக்கள் தான் கொடுத்துட்ருக்கேன். பூக்கள் காய்கள் பூக்கள் வருது. இதெல்லாம் பழைய பூவுங்க. நான் நட்ட பதியும் பாருங்கள், தளிர் எடுத்துட்டாங்க. வேறு ஒரு இதில் மாற்றி வச்சுக்கலாம். இந்த காஷ்மீர் ரோஸ்க்கு 3 வருஷம் ஆகுதுங்க. சத்துக்கள் தான் கொடுத்துட்ருக்கேன். கேரி பேக் பிஞ்சிருச்சு, மாற்றி வேறு ஒரு டப்புள் நடுவணுங்க. கேரி பேக் பிய்யாமல் இருந்துச்சுன்னா இன்னொரு வருஷம் கூட வச்சுருப்பேன் அதுலேயே கூட. டேபிள் ரோஸ் செவ்வந்தி பாருங்கள், எவ்வளோ வளர்ச்சி, அசுர வளர்ச்சி. எப்படி இந்த அளவுக்கு வருதுன்னா கொடுக்குற சத்துக்கள் தான். வச்சுட்டு சத்துக்கள் கொடுக்காம இருந்தால் கண்டிப்பாக எதுவுமே நடக்காது. அடினியம், இந்த அடினியம் பூத்து 4 நாள் ஆச்சு, இப்படியே தான் இருக்காங்க. எனக்கு இந்த அடினியம் இப்போ தான் புதுசாக நான் வச்சுருக்கேன், எனக்கு தெரியாது அதை பற்றி. அதனால் இப்போ 4 நாளாக அது அப்படியே தான் இருக்காங்க. சூப்பர் இல்லை? இருவாச்சி மல்லி, டிராகன் பழ செடியும் நல்லா போயிட்டுருக்காங்க. இது பழைய பூ, இதெல்லாம் பிச்சிடலாம். இதுதான் புது பூ. புதினா, பழக்கீரை, ரோஸு, டேபிள் ரோஸ், பாரிஜாதம் நிறைய மொட்டுக்கள் இப்போ தான் வச்சிட்ருக்காங்க. டேபிள் ரோஸ் எல்லா செடியிலையும் பறிச்சுட்டு இப்போ தான் கடைசியாக முல்லை பூ பறிக்கிறதுக்கு வந்திருக்கேன். ஏதோ எனக்கு ஞாபகம் இருந்ததெல்லாம் சொன்னேன். ஏதாச்சும் மறந்துருந்துச்சுன்னா அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன். அப்புறம் நிறைய பேர் கட்டிங்ஸு இந்த மஞ்சள் கலர் செம்பருத்தியும் ஜாதி முல்லை, அப்புறம் பன்னீர் ரோஸு, சாதா ரோஸு, இதெல்லாமே கட்டிங்ஸ் கேட்குறீங்க. செடி வளர்த்தி கொடுங்க, காசு கொடுக்குறோம் எல்லாமே சொல்கிறீங்க. எனக்கு அனுப்ப தெரிஞ்சால் கண்டிப்பாக நான் ஃப்ரீயாகவே அனுப்பிடுவேன். யாருக்கிட்டேயும் எனக்கு காசெல்லாம் வேண்டாம். எனக்கு கொரியர் அனுப்ப தெரியாதுங்க, சாரி, மன்னித்து கொள்ளுங்கள், மன்னிச்சுக்கோங்க. இதெல்லாம் பறிச்சுட்டு காட்டுறேங்க, ரொம்ப லேட் ஆகுது. ஸோ ரொம்ப ரொம்ப சாரி. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு நான் நல்லா பழகிட்டு எங்கள் பசங்கிட்ட அதுக்கப்புறம் கண்டிப்பாக முடிஞ்சால் அனுப்புகிறேங்க. எல்லோரும் என்ன மன்னிச்சுக்கோங்க.
நான் ஒரு அஞ்சாவது தான் படிச்சிருக்கேன். எனக்கு அந்த அளவுக்கெல்லாம் தெரியாதுங்க. அந்த அளவுக்கு ஏதோ தமிழ் அரைகுறையாக வச்சு இருக்கிறது ஓட்டிகிட்ருக்கேன். தமிழ் வேணால் அரைகுறையாக தெரியும். இன்றைக்கி என்ன சமையல் தெரியுங்களா? தக்காளி சாப்பாடு, உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் கிரேவி. நேற்று வச்ச மட்டன் குழம்பு இருக்குது, ராகி களி 2 உருண்டை இருக்குது. இது எல்லாம் அறுவடை பண்ணுங்க, பண்ணிட்டு காட்டுறேங்க. இன்றைக்கி இவ்வளோ முல்லைப்பூ பறிச்சிருக்காங்க. ஏற்கனவே நேற்று முந்தா நேற்று பறிக்காத பூ பூரா பாருங்கள் கீழே கொட்டி போயிட்டாங்க. இன்றைக்காச்சும் பறிச்சுட்டு போய் சாமிக்கு வைக்கலாம். பூத்த பூ வேஸ்ட் பண்ணக்கூடாது. நேற்று ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால தான் பறிக்கல, யாரும் பூவும் கேட்கலையா, அதனால் பறிக்காமல் விட்டுட்டேங்க. யாரும் திட்டாதீங்க. அப்புறம் எனக்கு பிடிச்சது இதுதான். இந்த கார்டனிங் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் இதை நான் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ அதை நீங்கள் பண்ணுங்கள். கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். சரிங்களா? நமக்கு பிடிச்சதை நாம் செய்வோம். எனக்கு பிடிச்சதுலேயே இந்த கார்டனிங் தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வீட்டை சுற்றி நிறைய காய்கறி செடிங்க வைக்கணும், அறுவடை பண்ணணும், நம்ம இயற்கையான முறையிலேயே வாழணும், நிறைய பூச்செடிங்க வைக்கணும், அதை பறிச்சுட்டு போய் சாமிக்கு வச்சு மனசார சாமி கும்பிடணும், எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். அதுதான் என்னோடய குணம். நான் அப்போ தான் அப்படி தான் இருக்கேன் 2020லேருந்து. அதுக்கு முன்னே எப்படியோ ஓடிட்டுருந்தேன், போகிற போக்கில் போயிட்டுருந்தேன், காலம் போகிற போக்கில். அதுக்கப்புறம் திடீர்னு எனக்கு என்னன்னு தெரில, இந்த மாதிரி அப்போ 2020லேருந்து திடீர்னு எனக்கு ஒரு ஞான உதயம் பிறந்த மாதிரி சிவனை வணங்கணும் அப்படின்ட்டு அவர் மேலே ஒரு பக்தி வந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம கையாரையே செடிங்க வச்சு அவருக்கு பூ பறித்து சாமி கும்பிடலான்னு ஒரு எண்ணம் தோணுச்சு. அது செஞ்சேன். இப்போவும் செஞ்சிட்ருக்கேன். என் தோட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு 40-50 தொட்டி பூச்செடிங்க தான் இருக்குது. காய்கறி செடிங்கெல்லாம் கம்மியாக தான் இருக்குது. அப்புறம் அதனால் இந்த மாடி தோட்டம் வச்சு பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் இப்போ ஒரு வருஷமாக தான் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். அதுக்கு முன்னே ஒரு 4 வருஷம்லாம் எனக்கு தெரியாது இதை பற்றியெல்லாம். இதுவுமே எங்கள் சின்ன பையன்தான் இந்த மாதிரி இவ்வளோ பூ பூத்து அறுவடை பண்ணுறல்ல, இது வீடியோ எடுத்து போடுமான்னு சொல்லி ஓப்பன் பண்ணி கொடுத்தான். அதுக்கப்புறம் இப்படி இப்படி போடணும் என்னன்ட்டு எனக்கு அவன் தான் கற்றுக் கொடுத்தான். அதுலேருந்து சரி வீடியோ போடலான்னு சொல்லி போட்டுட்ருக்கேன். நான் இந்த யூடியூப்பில் வந்து எப்படி சேனலில் ஆரம்பித்து இந்த அளவுக்கு வர்ற காரணம் என்ன, எப்படி எப்படி ஆச்சுன்னு நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக எல்லோரும் டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ ஏற்கனவே 13 நிமிஷம் ஆயிடுச்சுங்க.
அவ்வளோதான், எல்லா பூத்து பூவெல்லாம் அறுவடை பண்ணிவிட்டு இந்த ஒரே ஒரு முள்ளு கத்திரி மாத்திரம் பறிச்சுக்கலாங்க. இது வந்து அவ்வளோதான். இதுக்கு மேலே இது முத்திரும். மீதி இருக்குது நாலஞ்சு காயெல்லாம் முத்துட்டுங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ இதோடு முடிச்சுக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் நான் என்ன பண்ணுறேனோ அதே மாதிரி பண்ணுங்கள். கண்டிப்பாக பூக்கள் வரும். யாரும் கவலைப்படாதீங்க. நிறைய பேர் வருத்தமாக கேட்குறீங்க, சரிங்களா? என்னோடய சேனல் பிடிச்சுன்னா செல்வி விலாக் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Happy gardening. Bye friends.